லலித்-குகன் காணாமலாக்கப்பட்டு இன்றுடன் பதிமூன்று வருடங்கள் நிறைவடைந்த நிலையில் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்தம் முடிவடைந்ததன் பின்னர் இராணுவத்துடன் கையளிக்கப்பட்ட தமது உறவினர்களுக்கு நடந்த நிலை அறிய போராடி கொண்டிருந்த காணாமல் ஆக்கப்பட்டோரின் குடும்பத்தினரது உரிமைகளுக்காக போராட முன்னின்ற லலித்-குகன் இதே போன்ற ஒரு நாள் சர்வதேச மனித உரிமைகள் தினத்திற்கான முன்னேற்பாடுகளை, அதற்கான ஊடகவியலாளர் சந்திப்புக்கான முன்னேற்பாடுகளை செய்து கொண்டிருந்த காலப்பகுதியில் அதற்கு முதல் நாள் டிசம்பர் ஒன்பதாம் தேதி காணாமல் ஆக்கப்பட்டனர். அதன் பின் அவருக்கு அவர்களுக்கு என்ன நடந்தது என்ற சம்ப விவரங்கள் இதுவரை அவரது குடும்பத்திற்கோ உறவினர்களுக்கோ அறிய தரப்படவில்லை. காணாமல் ஆக்கப்பட்ட பல்வேறு மக்களின், குறிப்பாக யுத்தத்தின் இறுதிக்கால பகுதியில் இராணுவத்துடன் கையளிக்கப்பட்டு காணாக்க போன காணாமல் ஆக்கப்பட்ட மக்களின் உரிமைகளுக்காக அவர்கள் போராடிய அந்த போராட்டம் தொடர்ந்து உயிர்ப்போடு உள்ளது. நாம் அதை தொடர்ந்து முன்கொண்டு செல்ல வேண்டும். அந்த காணாமல் ஆக்கப்பட்டதற்கு பயன்படுத்தப்பட்ட சட்டங்களான அடக்குமுறை சட்டங்களான பயங்கரவாத தடை சட்டம் போன்ற சட்டங்கள் இன்றும் அமலில் உள்ளன. அச்சட்டங்கள் நீக்கப்பட வேண்டும். அதற்கான போராட்டங்கள் முன்கொண்டு செல்லப்பட வேண்டும். அவ்வாறான நிலையிலே நாம் இன்று இந்த சர்வதேச மனித உரிமைகள் தினத்தை லலித் தோழர்கள் லலித்-குகன் காணாமல் ஆக்கப்பட்ட அந்த நினைவு நாளோடு சேர்ந்து அனுஷ்டித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் முதலாவதாக உரையாற்றுவதற்காக தோழர் தனுக நந்தசிறி அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். காணாமலாக்கப்படுதல் சம்பவங்களில் இலங்கை இரண்டாவது இடத்தில் இருக்கிறது. அது மிகவும் மோசமான ஒரு நிலைமை. காணாமலாக்கப்படுவதை செய்பவர்கள் யார் என்று விவரம் இலங்கையில் மிகவும் தெளிவானது. அரசோடு சம்பந்தப்பட்டவர்கள், இராணுவத்தோடு சம்பந்தப்பட்டவர்கள் என்பது மிக தெளிவான விடயம். அதன் அடிப்படையிலே அதற்கு எதிரான நடவடிக்கைகள் எதுவும் எடுக்கப்படவில்லை என்பதும் தெளிவாக தெரிகிறது. காணாமலாக்கப்பட்டோரின் அதன் மூலம் துன்பங்கள் துயரங்களை அனுபவிக்கின்ற அந்த குடும்ப உறுப்பினர்கள், உறவினர்களுடைய துன்பங்கள் ஆட்சிப்படத்தில் இருப்பவர்களுக்கும் நாடாளுமன்றத்தில் இருப்பவர்களுடைய காதலுக்கும் இன்னும் எட்டவில்லை என்பது தெளிவாக தெரிகிறது. காணாமலாக்கப்படுவதற்கு பாவிக்கப்படுகின்ற முக்கிய ஒரு ஆயுதமான பயங்கரவாத தடுப்புச் சட்டம் இன்னும் நீக்கப்படவில்லை. நாற்பத்தாறு வருடங்களாக அது தொடர்ந்து அமலில் இருக்கிறது. அண்மையில் பதினாறு வருடங்களாக பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டிருந்த ஒருவர் மீண்டும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். லலித்-குகன் காணாமலாக்கப்பட்ட சம்பவத்திற்கு நீதி நியாயம் இன்னும் வழங்கப்படவில்லை. அவர்கள் போராடியது காணாமலாக்கப்பட்டவருடைய உறவினர்களுடைய உரிமைகளுக்காக, அதற்கு நீதி கோரி இன்று வரை அவர்களுக்கு அந்த குடும்பத்தினருக்குரிய நீதியோ நியாயமோ வழங்கப்படவில்லை. நமது நாட்டில் உயிர் வாழ்வதற்கான அடிப்படை உரிமை கூட நமது அரசியலமைப்பு சட்டத்தில் இல்லை. இந்தியா போன்ற ஒரு நாடுகளில் அது இருக்கிறது. எனவே அவ்வாறான மாற்றங்களுக்காக நாங்கள் தொடர்ந்து போராட வேண்டும்.
அது தோழர் தனுகனந்த ஸ்ரீ வழங்கிய உரையின் சுருக்கம். அடுத்ததாக உரையாற்றுவதற்காக சீத்தி ஜமீனா அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். அவர் ரெண்டாயிரத்தி ஒன்பதில் காணாமலாக்கப்பட்ட அவருடைய மகனுக்காக உரிமைக்காக தொடர்ந்து போராடி வருவதோடு அனைத்து காணாமலாக்கப்பட்டவர்கள் உரிமைகளுக்காக தொடர்ந்து முன்னின்று போராடி வரும் ஒருவர்.
கூடிக்கு அத்தனை பேருக்கு அன்பார்ந்த சலாம். என் மகன் ரெண்டாயிரத்தி ஒன்பது மூணாம் மாதம் இருபத்தோராம் தேதி கடத்தினாங்க கொழும்புல தான். அவர் போயிட்டு பதினஞ்சு வருஷமாவது இன்ன வரைக்கும் என்ன தகவலும் எனக்கு இல்லை. எல்லா இடமும் நான் போயிட்டு இருக்கிறேன். சுவிட்சர்லாந்து நான் மூணு முறை போனேன். அங்கேயும் சொன்னாங்க என் பிள்ளைய கொழும்புல தானே காணாமல் போனாங்க, கொழும்புல தானே தேடி பார்க்கணும், எங்கேயும் எங்கேயுமே எங்களுக்கு தேடுறதுக்கு வழி இல்லை, நீங்கள் அங்கே தான் தேடணும். சரின்ட்டு வந்துட்டேன். ஆனால் என் பிள்ளைக்கு என்ன நடந்தது இன்ன வரைக்கும் எனக்கு ஒரு விதமான தகவலும் எனக்கு இல்லை. நான் ஜினிவாக்கும் போயிட்டும் கோத்தப ராஜபக்ச, மஹிந்த ராஜபக்ச, ரிஷி ராஜபக்ச, அந்த பக்ச ராஜபக்ச ஆண்டு இருக்க போல தான் என் பிள்ளைய கடத்தினாங்க. என்ன காரணம் என்று எனக்கு இன்ன வரைக்கும் எனக்கு ஒரு தகவலும் இல்லை. ஆனாலும் ஏண்ட உயிர் உள்ள உயிர் இருக்கும் வரைக்கும் என் புள்ள எனக்கு ஓணும் என்றது தான் எனக்கு ஆசை. ஏன்னு கேட்ட என் புள்ளையோட குத்தம் என்னன்னு சொல்லி சொல்லணும். இதுதான் நடந்துச்சு, உன்னோட புள்ளை இப்படித்தான் சொஞ்சாங்க அப்படி சொன்னா நான் ஏற்றுக்கொள்வேன். மஹிந்த ராஜபக்ச, ரஷீத் ராஜபக்ச, கோத்தம் நான் யாருக்குமே அரசாங்கத்துள்ள நான் இங்கே பிறந்து வந்தேன். இங்கே தொம்பெழுந்து வந்தவர் இல்லை, நான் மட்டக்குள் கொழும்புல பிறந்து வந்தேன். நான் வேண்டிய வந்து நான் பயமே இல்லை. ஏன் உயிர் போக முன்னுக்கு என் புள்ள வரணும் வேண்டியது தான் எனக்கு ஒரு ஆசை. ஆனால் என் புள்ளைக்கு என்ன நடந்தேன்னு இன்ன வரைக்கும் இல்லை. அவர்கிட்ட கையில் ஐடிஎன்டிக்கு, போனிக்கு, லைசனிக்கு, ட்ரீவிடிக்கு இன்னும் என்ன ஓணும், இன்னும் என்ன ஓணும் எடுத்து சொல்லணும் எனக்கு. ஏன்னு கேட்டால் அந்த புள்ளைக்கு ரெண்டரை வருஷம் அந்த புள்ளையோட அவரோட புள்ள, அந்த புள்ள ரெண்டாவது பதினாறு வயசு ஆகுது இப்ப. ரெண்டாவது பிள்ளைக்கு பதிமூணு பன்னெண்டு வருஷம் ஆகுது. அந்த புள்ள அப்பா கண்டும் இல்லை, அப்பா புள்ளைய கண்டும் இல்லை. அந்த நிலைமையில அவங்களும் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறாங்க. எங்களுக்கு கஷ்டம் தான். எங்களை கஷ்டத்தை பத்தி எங்களுக்கு ஒரு விதமான கவலையும் இல்லை. எனக்கு சல்லி என்றது எனக்கு எதிர்பார்க்க தேவையில்லை. என் புள்ள எனக்கு வரணும். ஏண்ட மௌத்துக்கு முந்தி என் புள்ளைய கண்டுகொள்ளணும் தான் ஆசை. அரசாங்கத்துக்குள்ள ஆட்கள் அவங்களோட புள்ளையாச காணாம போனா அவங்க ராணுவம், போலீஸ், நாமி, நேவி, போலீஸ் எல்லாம் சேர்ந்து அவங்க மூணு நாள்ல கூட பிள்ளைகளை எடுத்துடுவாங்க. ஏன் அவங்களுக்கு பதவி இருக்கு, அவங்களுக்கு காசு இருக்கு, அவங்களுக்கு பணம் இருக்கு, எதையும் செய்யலாம். எங்களுக்கு அப்படி இல்லையே. நாங்கள் கஷ்டமான ஆட்கள். எங்களோட உண்மையை நீங்க சொல்லணும், காரணம் என்னன்னு சொல்லணும். இதுதான் நடந்து கூட பிள்ளைக்கு. அப்ப நாங்க இதுக்கு ஒரு கத்த பாத்தி நான் கொடுப்போம். எங்கட தான் எங்கட எங்கட மார்க்கத்துல ஒரு இது ஒன்று இருக்குதானே நான் கொடுக்கறதுக்கு. அதனால அதை நாங்க செய்வோம். என்ன காரணத்தை நீ கொண்டு போன செல்றாங்க இல்ல. இன்ஷா அல்லா அல்லாஹ் உதவி செஞ்சா இப்ப வந்திருக்க அரசாங்கம் இருக்க அவங்க சரி என்ன புள்ளைய தேடி தந்தாங்கண்டா எனக்கு பெரிய ஒரு உதவி, எனக்கு ஒரு சந்தோஷம். என் புள்ள கவலைப்படுவது, என் மக்கள் எல்லாம் கவலைப்படுறாங்க. எனக்கு இப்ப சோம் இல்லை, எனக்கு அறுபத்தொரு வயசு ஆகுது. இன்ன வரைக்கும் நான் ஐம்பத்தி நாற்பத்தஞ்சு வயசுலேருந்து நான் இன்ன வரைக்கும் தேடிக்கொண்டு தான் நிற்கிறேன். என் பிள்ளைக்கு என்ன நடந்தது இன்ன வரைக்கும் சொல்றாங்க இல்லை, பழக்கம் இல்லை, பேச்சும் இல்லை. ஏன் காரணம்? நாங்கள் ஸ்ரீலங்கால பிறந்து வந்ததுக்கா? நாங்கள் செஞ்ச என்ன பிள்ளை பிள்ளைய நீங்க சொல்லுங்க, நாங்க அதுதான் கேட்கிறோம். எங்களோட பிள்ளைய நடந்ததை சொல்லுங்க. எங்களோட பிள்ளை இப்படித்தான் ஆவிச்சு, உங்களோட பிள்ளை இப்படித்தான் செஞ்சாங்க, நாங்க எதனால தான் கொண்டு போனோம், கொண்டுட்டோம். என்ன சொல்றோம் சொல்லி தொலைங்களே, ஏன் அப்படி செய்யாம இருக்கிறீங்க? இந்த இருக்கேன் என் பிள்ளையோட போட்டோ. நியாயம் ஒரு நாளைக்கு அல்ல நிச்சயமா சத்தியமா நியாயம் தீர்ப்பான ஒரு நாளைக்கு என்னோட மனம் கொதிக்கிற மட்டும் அல்லா பாதுகாத்து அவளை நல்ல வழியை கொடுப்பான். நிச்சயமா இந்த அரசாங்கத்தை விட்டதே கடவுள் ஏற்பாடு தான். நான் எந்த நேரம் நஞ்சோ தொழுதுவாங்க யா அல்லாஹ், இந்த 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 அரசாங்கத்துக்கு இருநூத்தி இருபத்தஞ்சு பேரு தொலைஞ்சு போகணும்னு தான் நான் நினைச்சேன். என்னை இப்ப நான் எனக்கு உயிர் போடன்னு பரவாயில்ல. இத்தனை முடிக்க அஸ்ஸலாமு அலைக்கும்.
මං හිතන්නේ අපේ අත්පුඩිය වදින්නට ඕන.
ඒක කියන්න බැරි වෙලා ගියා මට අමතක වුණා.
තමන්ගේ පුතා.
එක්කන් ආවා. එක්කන් ඇවිල්ලා එක්දාස් හත්සිය එළියට දානවා කියලා කිව්වා. ඊට පස්සේ දෙම්මා. දෙම්මා බස් එක ආවා, විස්සක් විතර බස් එක ආවා. මං ඒක බලාගෙන හිටියා. ඒ තියෙන්නේ රජ කරන මිනිස්සු ඉන්නවනේ. ඒගොල්ලන් කිව්වේ මේ තුල එන්න එපා, මේක තුල ආවනම් ඔය මොනවා හරි කරයි. මං කිව්වේ ඒකට බය වෙන්නේ නෑ සර්, මේකට ආවේ. මගේ පත්‍රේ දාලා තියෙනවා. නිවුස් එකේ කිව්වා ඒකයි මං දරුවෝ අරගෙන යන්නේ. මේමය දෙන්නේ අරලිගමලි පන්නිපිටියේ නෑ දැන් වවුනියා එක්කන් යනවා. මගේ වවුනියා කොයිද සර් එක්කන් යන්නේ කියලා මං ඒ මං ෆොටෝ එක පෙන්නුවා. ෆොටෝ එක බලලා එතනින් ඉන්නම් දෙන්න කියලා. ඒක බෑ කියලා කිව්වා. ඊට පස්සේ කිව්වා ඔයා මොනා හරි පුතා දැක්කොත් අත ඔල්ලන්නත් එපා, කෑ ගහන්නත් එපා කියලා කිව්වා. පුතා දැක්ක පුඩු පිටිපස්සෙන් දැක්කා. මූණ ඔක්කොම පේන්නේ. ඊට පස්සේ හෙඩ් කෝස් එක මට කෝල් එක කතා කරලා මා අඬ ගැව්වා. හෙඩ් කෝස් එක ගිහලා කතා කරනකොට ඒගොල්ලෝ කියනවා ෆිල්ම් එක දාලා පෙන්නුවා. මං බය නෑ කාට වුණත් අර ඇත්ත කියන්නේ බය වෙන්න ඕනේ නේ සර්. මගේ මගේ දරුවනේ. මට ඉන්නවනම් අඹ කරලා දෙනවනේ මේ කොල්ලා. ඈ සිගරට් එක බොන්නේ නැති කොල්ලා. අසාධාරණ ඇත්ත සර් මේමයි වැරද්දක් කරුවා නම් මම මෙච්චර දුර මම කතා කරන්නේ මගේ පුතා වැරද්ද. මම පිළිගන්නවා. ඊට පස්සේ පන්නිපිටියේ ඒ ගිහලා අපි පිටිපස්සෙම දෙන්නේ සීයේ දෙන්නම ආවා අපි එළියට එන කලින්. අපි තුන්දෙනා ගියා, මගේ නේනයි මමයි මගේ අක්කයි ගියා. ඉතින් අක්කා තාන්තර වුණා. ඉතින් මේ වගේ ඉන්නේ අපි අපි මැරෙන එක විශ්වාස කරන්න බෑනේ සර්. මට මම මේ මැරෙන්න ඉස්සර මේ දරුවෝ එන්න ඕනේ. මට ආසයි ඒකයි.